ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக அடைவதற்கு நம்ம தீவிரமாக கற்பனை செஞ்சு விஷுவலேஷன் பண்ணுறோம். ஓகேங்களா? அது எப்படி செயலாகிறது, நம்ம கற்பனை பண்ணுறது எப்படி நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ரியல் லைஃப்பில் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களையுமே ஆல்ரெடி பல நாட்களுக்கு முன்னாடி உற்பத்தி செய்யப்பட்டது, பல நாட்களுக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்டது, பல நாட்களுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போது ஆல்ரெடி இந்த பிரபஞ்சம் உலக மக்களுக்கு என்ன தேவைப்படும், என்ன எதிர்பார்ப்பாங்க, என்ன அவங்க கேட்பாங்க, என்ன அவங்க அனுபவிக்க வேண்டியது இருக்குது, என்னெல்லாம் அவங்க ஆசைப்படுவாங்க அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம் ஆல்ரெடி உருவாக்கி வச்சிருக்கு. இந்த பிரபஞ்சமே ஒரு அனுபவ குடோன் போல எல்லாத்தையுமே சேமித்து வச்சிருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு தன்மையை சேர்த்து ஒரு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக அது ஒரு அனுபவமாக சேமித்து வச்சிருக்கு. அந்த அனுபவத்தை அனுபவிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. உதாரணத்துக்கு அறுசுவைன்னு சொல்லுவாங்கல்ல, ஆறு சுவை. அதில் காரம் எடுத்துக்குவோம். காரம் என்ற அனுபவத்தை கொடுக்கறதுக்காக இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் பல பொருட்களில் காரத்தை வச்சிருக்கு. நம்ம பிரதானமாக மிளகாய் எடுத்துக்குவோம். அந்த மிளகாயில் காரத்தன்மை, காரம் என்ற அனுபவம் அந்த மிளகாய் இருக்கிற வரைக்கும் அதுக்குள்ளே தான் இருக்கும். ஓகேங்களா? அது எப்பயும் போகாது. அது எத்தனை வருஷமாக இருந்தாலும் அந்த மிளகாய் இருக்கிற வரைக்கும் மிளகாய்க்குள்ள காரத்தன்மை என்ற ஒரு அனுபவம் அது சேமித்து வச்சிருக்கு. ஒரு 1.5 வயசு குழந்தை, இது வரைக்கும் அது மிளகாயே பார்த்தது கிடையாது. அது எப்படி இருக்கும், எப்படி என்ன டேஸ்ட் கொடுக்கும், அது ஒன்றுமே தெரியாது. தெரியாதத்தனமாக அந்த மிளகாயை எடுத்து கடிச்சிருது. கடித்த உடனேயே அதுக்கு வாயில் காரம் அதிகமாக தெரிஞ்சு வாய் எரிய ஆரம்பிக்குது, கத்த ஆரம்பிக்குது. முதல் முறையாக அந்த குழந்தைக்கு காரம் என்ற அனுபவம் கிடைக்குது. இந்த அனுபவம் அந்த குழந்தைக்கு பிரபஞ்சம் கொடுத்ததா இல்லை அந்த குழந்தையே எடுத்துக்கிச்சா அப்படின்னு கேட்டால், காரம் என்ற அனுபவத்தை கொடுத்தது பிரபஞ்சம். ஆனால் அதை ஆசைப்பட்டு கடித்தது அந்த குழந்தை. ஓகேங்களா? அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு பொருள் இருக்குன்னு இப்போ தான் தெரியும். ஓகேங்களா? அதை கடித்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் மிளகாய் எப்போ தோன்றினதோ அப்போவே காரத்தன்மை என்ற அனுபவத்தை அந்த மிளகாய் சேமித்து வச்சிருக்கு. இது போல தாங்க இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பொருளுமே ஏதோ ஒரு அனுபவத்தை மக்களுக்கு கொடுக்கறதுக்காக இல்லை உயிரினங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒவ்வொரு பொருளுமே அது ஒரு அனுபவத்தை சேமித்து வச்சிருக்கு. இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன ஆசைப்படுறோமோ, என்ன உணர்றோமோ, என்ன அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ, ஆல்ரெடி இந்த பிரபஞ்சம் எல்லாத்தையுமே தயார் நிலையில் தயார் பண்ணி வச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே ஒரு அனுபவமாக அது பாட்டு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதை அனுபவிப்பவர்களாக மட்டுமே தான் நம்ம இருக்கோம். நம்ம வாழ்க்கையில் எந்த மாதிரியான அனுபவம் வேணும், எதை அனுபவிக்கணும், எதை அனுபவிச்சா நம்ம வாழ்க்கை நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தான் கற்பனை பண்ணணும், நம்ம தான் விஷுவலேஷன் பண்ணணும். அப்படி நம்ம திரும்ப திரும்ப அந்த அனுபவத்தை நம்ம கற்பனை பண்ணுறது மூலிமா நம்ம ஒரு காந்தமாக மாறி அந்த அனுபவத்தை நம்மளை நோக்கி ஈர்க்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்தில் நம்ம ஒரு காந்தமாக மாறி அந்த அனுபவத்தை நம்மளை நோக்கி ஈர்க்கும் ஒரு தன்மையை, ஒரு அலைவரிசையை நம்ம உருவாக்குறோம். ஆல்ரெடி நீங்கள் எந்த அனுபவத்தை எதிர்பார்க்குறீங்களோ, எந்த அனுபவத்தை கேட்குறீங்களோ, அதை கொடுக்கறதுக்கு இந்த பிரபஞ்சம் ஆல்ரெடி தயார் நிலையில் தயார் பண்ணி தான் வச்சிருக்கு. ஓகேங்களா? அதை ஈர்க்கக்கூடிய எண்ண வலிமை, மன வலிமை, கற்பனை வலிமை நம்மக்கிட்ட இருக்கா? உதாரணத்துக்கு நீங்கள் ஃப்ளைட்டில் போகணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் ஃப்ளைட்டில் போய்கிட்டு இருக்கீங்க. விண்டோஸ் வழியாக, அந்த கண்ணாடி ஜன்னல் வழியாக நீங்கள் இந்த பூமியை பார்க்குறீங்க. அப்படியே உங்களுக்கு கீழே அந்த மேகக்கூட்டங்கள் எல்லாம் வெள்ளையாக வெண்மை நிறத்தில் அப்படியே அங்கங்கே அப்படியே நுரை போல் தேங்கி நிற்பது போலவும், ஃப்ளைட்டுக்குள்ளே இந்த பேசஞ்சரை பார்த்துக்கிறவங்க அவங்க வந்து உங்களுக்கு உணவு கொடுப்பது போலவும், நீங்கள் அதை ரசித்து ருசித்து சாப்பிடுவது போலவும், இது எல்லாம் தற்சமயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணி உணர்வுபூர்வமாக உங்களால் கற்பனை பண்ண முடிஞ்சால் அந்த கற்பனை ஒரு அதிர்வலையாக மாறும். ஓகேங்களா? அந்த அதிர்வலையானது இந்த பிரபஞ்சத்தில் சென்று அது ஒரு ஜீவகாந்த ஆற்றலாக மாறி அந்த அனுபவத்தை இந்த பிரபஞ்சத்திலிருந்து உங்களை நோக்கி அந்த காந்த ஆற்றல் இழுத்து கொண்டு வரும். ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு மனிதருமே ஒரு காந்தம் போல தான். ஓகேங்களா? அதுதான் காதல் வரும்போது கூட ஒரு பாலின ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில சினிமா நடிகர்கள் இல்லை அரசியல்வாதிகள், தலைவர்கள், ஏதோ ஒரு லீடர்ஸு இல்லை ஏதோ ஒரு செலிப்ரிட்டி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட என்ன இருக்குன்னே தெரியாது. ஆனால் மக்களை கவர்ந்து இழுப்பாங்க. ஒரு சில மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக என்ன ஒன்றாலும் செய்வாங்க, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அவங்களுக்காக தன்னையே இழக்கக்கூட அவங்க தயாராக இருப்பாங்க.
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இப்படியெல்லாம் இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டிருப்பாங்க, கற்பனை பண்ணியிருப்பாங்க, விசுவலேஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நமக்காக மக்கள் இந்த அளவுக்கு பாசமாக இருக்கணும், தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும், உயிருக்கு உயிராக நினைக்கணும் அப்படின்னு அந்த தலைவர்களோ அல்லது செலிப்ரிட்டிகளோ இப்படி கற்பனை பண்ணியிருப்பாங்க, நினச்சிருப்பாங்க, ஆசைப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் காந்த ஆற்றல் அதிர்வலையாக அது மாறி மக்களை அவங்கள நோக்கி இழுத்துருக்கு. ரஜினிகாந்த், விஜயகாந்த், ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற பேர்லாம் பார்த்தீங்கன்னா காந்தம், ஈர்க்கக்கூடிய காந்தம் அப்படிங்கிற பேரை அவங்க பேர்லேயே வச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது நம்மக்கிட்ட எது காந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கற்பனை தான் காந்தம், நம்ம மனம்தான் காந்தம், நம்ம எண்ணம் தான் காந்தம். ஓகேங்களா? இந்த பூமி எப்படி ஈர்ப்பு விசையால் எல்லாத்தையும் இழுத்து வச்சுக்குதோ அதே போலவே நாமும் நமக்கு தேவையான விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு தன்மை உள்ள ஒரு படைப்பு தான். எந்த ஒரு விஷயமும் நம்ம திரும்ப திரும்ப நினைக்கும் போதோ, கற்பனை பண்ணும்போதோ, இல்லை சொல்லும் போதோ அதுக்கு சக்திகள் கூடும். ஓகேங்களா? அப்படி தான் கோயில்கள்லாம் கூட மந்திரங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது அதுக்கு சக்தி கிடைக்குது. பேச்சு வாக்கில் கூட சொல்லுவாங்க, ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லும்போது அது உண்மையாக நம்பப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகத்தில் கூட அவங்கவுங்க கும்பிட்ற கடவுளோட அருள் முழுமையாக அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒரு மகா மந்திரம் வச்சுருப்பாங்க. அந்த கடவுளோட நாமத்தை சொல்லுவாங்க. அதை திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த கடவுளோட அருள் அவங்களுக்கு கிடைக்கிறதா சொல்லுவாங்க. 5 எழுத்து மந்திரம், 8 எழுத்து மந்திரம், 6 எழுத்து மந்திரம் இப்படின்லாம் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு மகா மந்திரம் வச்சுருக்காங்க. அந்த மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த மந்திரத்துக்கு காந்த ஆற்றல் கூடி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி அந்த கடவுளோட அருள் அவங்க கிடைக்கிறதா அவங்க நம்பப்படுது. இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு காந்த ஆற்றல் கொண்ட ஒரு நடமாடும் மனிதன். ஓகேங்களா? அப்போது நமக்கு தேவையானதை நம்ம தான் மேனிஃபெஸ்ட் பண்ணி நம்ம தான் ஈர்க்கணும். நம்ம ஒன்றும் இந்த பிரபஞ்சத்திலே இல்லாததை எதையும் நம்ம கேட்க போகிறதில்ல. ஓகேங்களா? நீங்கள் எது கேட்டாலும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறத தான் கேட்க போகிறீங்க. இந்த பிரபஞ்சமும் பொதுவில் தான் இருக்குது. யார் வேணும்னாலும் எதை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதை எடுத்துக்கக்கூடிய சாமர்த்தியம் நம்மளுது. ஒரு முறை கேட்டால் கொடுத்துட்டு மறுபடியும் கேட்டால் கொடுக்குமோ கொடுக்காதோன்னெலாம் பயப்படாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் வாழ்நாள் முழுவதும் எப்போவெல்லாம் என்னவெல்லாம் கேட்குறீங்களோ எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு, திரும்ப திரும்ப கொடுக்கறதுக்கு இந்த பிரபஞ்சம் தயாராக தான் இருக்குது. நீங்கள் இந்த பூமியில் நடக்கக்கூடிய விஷயத்தையே நீங்கள் உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும்.
வருஷா வருஷம் மழை காலமும் வரும், வெயில் காலமும் வரும், குளிர்காலமும் வரும், இலையுதிர் காலமும் வரும். ஒவ்வொரு 24 மணி நேரமும் இரவு பகல் வந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். பௌர்ணமி, அமாவாசை, கிரகணம் இப்படின்னு என்னென்னமோ திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் நான் ஒரு முறை கேட்டேன் நடந்துடுச்சு, அடுத்தடுத்து நான் கேட்டேன் நடக்கலை அப்படின்லாம் மனசை விட்டுறாதீங்க, நம்பிக்கை இழக்காதீங்க. தாமதம் அப்படிங்கிறது அது காலத்தோட கையில் இருக்குது. ஓகேங்களா? காலதாமதம் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஏதோ காரணம் இருக்கலாம். ஓகேங்களா? சில விஷயங்கள் லேட்டாக நடந்தாலும் நம்ம எதிர்பார்த்ததை விட பயங்கர பெஸ்ட்டாலாம் நமக்கு நடக்கும். அதனால் தாமதம் ஆகிறத பற்றி நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நம்பிக்கை இழக்காதீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நான் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நம்ம கேட்குறதெல்லாம் நடக்காது, நம்ம நம்புறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். மெயினாக நீங்கள் கற்பனை பண்ண சொல்கிறதே, மேனிஃபெஸ்டேஷன் பண்ண சொல்கிறதே, விசுவலேஷன் பண்ண சொல்கிறதே உங்கள் மனசை நம்ப வைக்க தான். ஓகேங்களா? உங்கள் மூளையை நம்ப வைக்க தான், உங்கள் ஆழ் மனசை நம்ப வைக்க தான். ஓகேங்களா? இதெல்லாம் நடக்குதுன்னு நம்ப வைக்கிறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் செய்ய சொல்கிறோம். உங்கள் மனசு, அவங்க ஆழ் மனசு, உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது நம்பிருச்சுன்னா போதும், உங்கள் வாழ்க்கையில் அது நடந்தே தீரும். சப்கான்ஷியஸ் மைண்டு நம்புறதுனா என்ன? உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, நம்ம டூத் பேஸ்ட்டு பல்லு விளக்கு தான் அப்படின்னு நம்ம ஆழ்மனம் சப்கான்ஷியஸ் மைண்டு நம்பி இருக்குது. நெருப்பு சுடும், சர்க்கரை இனிப்பாக இருக்கும், ஐஸு ஜில்லுன்னு இருக்கும், பாவக்காய் கசக்கும், இந்த மாதிரி பல விஷயங்களை அது தெரிஞ்சு புரிஞ்சு ஆழமாக நம்பிருச்சு. நீங்கள் அது இல்லைன்னு சொன்னாலும் ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஆழமாக நம்பி இருக்கிறதுக்கு பேர் தான் ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்டு. அந்த நம்பிக்கையை அவ்வளோ ஈஸியாலாம் உடைக்கவே முடியாது, அதை திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் என்னெல்லாம் தேவைன்னு நீங்கள் ஈர்ப்பு விதி மூலிமா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் ஆல்ரெடி உங்கள் லைஃப்பில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி உங்கள் ஆழ்மனதை அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில் அந்த ஆழமாக நம்பப்பட்ட விஷயம் நடந்தே தீரும். சில பேர் நம்ம வாழ்க்கையில் நிறைய பார்த்துருப்போம், இல்லை கேள்விப்பட்டிருப்போம். இந்த நக்கல், நையாண்டி, கேலி, கிண்டல் இதெல்லாம் செஞ்சு யாரையாவது ஒருத்தரை அவமானப்படுத்துனாங்க அப்படின்னா அவமானப்பட்டவர் சொல்லுவார், சிரிங்கடா சிரிங்க, கிண்டல் பண்ணுங்கடா பண்ணுங்க, அவமானப்படுத்துங்கடா படுத்துங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் எல்லாம் என் காலில் வந்து விழுவீங்க அப்படின்னு சபதம் இட்டிருப்பார். இந்த சபதம், இந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து ஏன் வருது, எப்படி வருது அப்படின்னா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான நம்பிக்கை அவருடைய ஆழ் மனசில் ஆணித்தரமாக நம்பி இருக்கு. ஓகேங்களா? அந்த நம்பிக்கை தான் அவர் நினைச்ச மாதிரியே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர் வாழ்க்கை நிச்சயமாக மாறி இருக்கும். இந்த மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம பேட்டியில் பார்த்துருப்போம், அவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ரஜினி சார் சொல்லியிருக்காரு, தனுஷ் சொல்லியிருக்காரு, விஜய் சேதுபதி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விளையாட்டுத்துறையில், கிரிக்கெட்டில், ஃபுட்பாலில், இந்த மாதிரி பல துறைகளில் பல பேர் சாதித்தவங்க எல்லாருமே ஒரு காலத்தில் இந்த மாதிரி ஒரு தீர்க்கமான நம்பிக்கையில் இருந்தவங்க தான். இந்த நம்பிக்கையை உங்கள் ஆழ் மனசில் ஆழமாக பதிய வச்சிருங்க. ஓகேங்களா? நீங்கள் எதை ஆசைப்பட்றீங்களோ, எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, அது ஆல்ரெடி உங்கள் வாழ்க்கையில் அது வரப்போகுது, அது கிடைக்கும், அது நடக்கும், அதை அனுபவிப்பேன் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான நம்பிக்கையை உங்கள் ஆழ் மனதில் ஆழமாக பதிய வச்சிருங்க. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ தான் 10th படிக்கிறீங்க, 12th படிக்கிறீங்க, இல்லை காலேஜ் படிக்கிறீங்க, ஏதோ ஒன்று படிக்கிறீங்க. ஆனால் ஐஏஎஸ் ஆகணும், எம்பிபிஎஸ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போவே உங்கள் பேருக்கு பின்னாடி அந்த பட்டத்தை போட்டுக்குங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி செய்யும்போது இன்னும் ஆழ் மனசில் ஆழமாக பதிஞ்சிரும். இன்னும் கான்ஃபிடென்ட்டு உங்களுக்கு அதிக லெவலில் உருவாகும். இது படிப்புக்கு மட்டும் இல்லை, இன்னும் நீங்கள் வேறு வேறு என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏதாவது தொழில் பண்ணுமா தொழிலதிபர்னு போட்டுக்குங்க. அரசியலில் சாதிக்கணுமா அமைச்சர்னு போட்டுக்குங்க. சினிமாவில் சாதிக்கணுமா சிறந்த நடிகர்னு போட்டுங்க, சிறந்த டைரக்டர்னு போட்டுங்க, சிறந்த கதாசிரியர்னு போட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த துறையில் விருப்பம் இருக்கோ அந்த துறையில் நீங்கள் சாதித்த மாதிரி உங்கள் நேமுக்கு பின்னாடி போட்டுக்குங்க. இப்படியெல்லாம் நீங்கள் செய்யும்போது இந்த பிரபஞ்சத்துக்கு இதுதான் நான், இதுதான் என்னுடைய அடையாளம் அப்படிங்கிற ஒரு சிக்னலை இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் தெரிவிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதே சமயத்தில் உங்கள் ஆழ் மனசுக்கு அதை நீங்கள் நம்ப வச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படி நம்பிடுச்சு அப்படின்னா அந்த சிக்னல் கனெக்ட் ஆகி அது அந்த அடையாளத்தை நிரந்தரப்படுத்தும், நிலைப்படுத்தும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சம் எல்லா அனுபவத்தையுமே பத்திரப்படுத்தி வச்சுருக்கு. ஓகேங்களா? அதை அனுபவிக்க வேண்டிய விஷயந்தான் நம்ம கையில் இருக்குது. அந்த அனுபவமாக இருக்கிற அந்த பிரபஞ்சத்தை நம்ம தான் கற்பனை மூலியமாக, மன காந்த ஆற்றல் மூலியமாக, அசைக்க முடியாத ஆழ்மன நம்பிக்கையின் மூலியமாக நம்ம தான் ஈர்க்கணும். இதெல்லாம் 90 கிட்ஸு இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தவங்க பெரும்பாலான பேருக்கு இது ஒர்க் அவுட் ஆகிறதில்ல. ஏன்னா அவங்க கேட்டு வளர்ந்த விதங்கள்லாம் வேறு. தலையெழுத்துப்படி தான் நடக்கும். நம்ம என்ன தான் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு மண்ணில் புரண்டு உருண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும். பகல் கனவு பலிக்காது, பகல் கனவு காணாது, அதெல்லாம் நடக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி சொல்லி இந்த சமூகத்தில் குடும்பத்தில் இல்லை அக்கம் பக்கத்தில் இதெல்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு ஒரு நம்பிக்கை இழந்த ஒரு மனிதர்களாக தான் 90 கிட்ஸ் அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எல்லாருமே வந்திருக்காங்க.
அதையெல்லாம் மீறி தன்னம்பிக்கையாக போராடி வாழ்க்கையில் ஜெயித்தவங்க 1000த்தில் ஒருத்தர் கண்டிப்பாக இருக்காங்க.
ஆனால் 2K kids அப்படி கிடையாது, அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கும் அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அப்துல் கலாம் ஐயாவே சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த secret அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த புக்கு, மூவி இதெல்லாம் வந்தது. அந்த த சீக்ரெட்ன்ற மூவி இந்த உலகத்திலேயே பல பேரை கோடீஸ்வரராக மாற்றிருக்கு. ஓகேங்களா? பல பேரோட வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு. பல நூறு வருடங்களாக இல்லாத முதல் தலைமுறை கோடீஸ்வரர்கள் லிஸ்ட்டில் கடைசி ஒரு 10-20 வருஷத்தில் மிகப்பெரிய லெவலில் இந்த உலக லெவலில் ஒரு கோடீஸ்வரர், முதல் தலைமுறை கோடீஸ்வரர்கள் உருவாகி இருக்காங்க. அதனால் நம்ம முன்னோர்கள் நெகட்டிவாக சொன்ன எல்லா விஷயத்தையுமே தவிர்த்துட்டு நம்ம நினச்சா இந்த உலகத்தில் எது ஒன்றாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான நம்பிக்கையோடு நீங்கள் எதை ஒன்றாலும் மேனிஃபெஸ்ட் செய்யுங்க. ஈர்ப்பு விதி மூலிமா நிச்சயமாக அது நடக்கும். கஜினி படத்தில் நம்ம சூர்யா சார் சொன்ன மாதிரி மலை அளவு ஆசைப்பட்டாலும் ஒரு கல்லளவாவது அடைஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால் நீங்கள் பெருசாகவே ஆசைப்படுங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாகவே வாழுங்க.